ஒரு ஜமாத் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால இவர்கள்ட்ட அவுலியாக்களை திட்டு, எந்த அவுலியா நாங்க திட்டணும்? தர்கா கட்டாதுன்னு சொல்லுவோம். அவுலியாவையெல்லாம் அவுலியா யாருன்னு எங்களுக்கு தெரியாது. ஒரு இடத்துல அடங்கியிருக்காருன்னா அவர் அவுலியான்னு நமக்கு தெரியுமா? அவர் மகான்னு நமக்கு தெரியுமா? யார் யார் இந்த பக்கத்துல இந்த பாம்பு இந்த உட்கார்ந்து பாம்பு அவுலியா இடம் தான் உட்கார்ந்து இருக்காங்கல்ல, இந்த எத்தாப்புல சேர போட்டு உட்கார்ந்து இருக்காங்களே, அந்த இடத்துக்கு பேரு என்ன? 2 வருஷத்துக்கு முன்னாடி பாம்பு அவுலியா, பாம்பு அடக்கம் பண்ணி வச்சு பாம்புக்கு தர்கா இருந்த இடம் அது. அது இன்னைக்கு வந்து மக்கள் உட்கார்ந்து பேசி கேட்கிற இடமா மாறி இருக்கிறது. பாம்பு அடக்கி வச்சுக்கிட்டு அது அவுளியான்னு சொன்ன ஒரு சமுதாயத்துல யார் யார் அவுளியாண்டாங்க? எத்தனை கழுத அவுளியாவா இருக்குமோ, எத்தனை நாய் அவுளியாவா இருக்குமோ, எத்தனை சைத்தான் அவுளியாவா இருக்குமோ, எத்தனை நல்ல மனுஷன் இருப்பானோ யாருக்கும் தெரியாது. இந்த அடக்கப்பட்டிருக்கிறதுல வந்து பலதரப்பட்டது இருக்கலாம், நமக்கு தெரியாது. அதனால நம்ம என்ன செய்யறோம்? அதுல அடக்கி இருக்கிற ஆட்களை பத்தி எங்களுக்கு விவகாரம் இல்லை. நல்ல மனுஷன் வச்சுக்கிருவோம். தர்கா கட்டலாமா? சந்தன கூட இருக்கலாமா? சந்தனத்தை பூசலாமா? அங்க போய் கும்பிடு போடலாமா? உண்டியல் வைக்கலாமா? கொடிமரம் ஏத்தலாமா? இதுதான் பஞ்சாயத்து. இதை பேசு, கூடுமா கூடாதான்? இதை சொல்ல போனா அவுளியாவை திட்டுறாங்க. இதெல்லாம் நானாவ சொல்றேன்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னு சொல்றாங்க. மருமகனை கூப்பிடுறாங்க, அலிய கூப்பிடுறாங்க, உயரமா இருக்கிற கபரெல்லாம் இடிச்சிட்டு வாங்குறாங்க. அவரும் இடிச்சிட்டு வர்றாரு. இது சஹீஹ் முஸ்லிம்ல ஆதாரப்பூர்வமா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. லா ததா அளவது கபர முஸ்லிமன் இல்லா சவைத்தஹு, உயர்த்தப்பட்ட எந்த கபரா இருந்தாலும் தரமட்டமாக்காம விடாத. இதான ரசூலுல்லாஹ்வுடைய கட்டளை. நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐயுப்னல் குபூர், சமாதிகள் கட்டப்படுவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க? சமாதி கட்டக்கூடாதுன்ட்டாங்க. கட்டாதே, கட்டுனா இடி, அதுல கும்பிடு போடாதே, சந்தனம் பூசாதே, தேர் இழுக்காதே, உண்டியல் வைக்காதே, அங்க போய் நேர்ச்சை செய்யாதே, கோரிக்கை வைக்காதே, பிரார்த்தனை செய்யாதே, அல்லாஹ்ட்ட கேளு எல்லாத்தையும். இப்படி சொன்னா அவுலியாவில திட்டுறதா? இதை ஏன் நாங்க சொல்றோம்? இதை அல்லாவும் சொல்றோம், அல்லாஹ்வுடைய ரசூலும் சொல்றாங்க, அதனால சொல்றோம். நாங்களா கையில மடியில போட்டு இட்டு கட்டியா சொல்றோம்? அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க? மக்களை உசுப்பி விடுவதற்காக வேண்டி என்ன சொல்றது? அவுலியாவை திட்டுறோம். அப்பதான் கோவம் ஒரு 4 பேருக்கு, விளங்காத மக்கள் இருப்பான்ல, அவுலியாவை திட்டுறாங்களா இவங்க, அப்ப அடிக்க வேண்டியதுதான். ரசூலுல்லாஹை திட்டுறாங்களா, கொல்ல வேண்டியதுதான். மக்களை உசுப்பி விடுவதற்காக வேண்டி நம்ம சொல்லாத சொன்னதாக சொல்லி பலவிதமான அவதூறுகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப விஷயத்துக்கு வருவோம். இந்த உலமாக்கள், வேலூர்ல உள்ள பாக்கியாத்து உலமாக்களுக்கும் சேர்த்து, மேல் விசாரத்தில் இருக்கிற முஃப்திமார்களுக்கும் சேர்த்து பகிரங்க அறைகூவலாக சொல்கிறேன். இந்த மேடையில் நான் சொல்லக்கூடிய இந்த செய்திகளும் சரி, 25 ஆண்டுகளாக நாங்கள் சொல்லிக் கொண்டு வருகிற பிரச்சாரமும் சரி, இது தவறு என்று நீங்கள் நினைத்தால் இதே வேலூர்லேயே பகிரங்கமான மேடை போட்டு மக்கள் மத்தியில நீங்க சொல்ற சரி என்று நிரூபிக்க தயாரா? நாங்க தயார். 25 வருஷமா கேட்டுட்டு இருக்கிறோம். அவங்க கேட்டோன்னு உங்கள்ட்ட சொல்லுவாங்க, மேடையை போட்டு கேட்ட சட்டையை பிடிச்சு நிப்பாட்டுவோம்.
அவங்க என்ன சொல்லுவாங்க? அதெல்லாம் வரமாட்டாங்க. பகிரங்கமா இத்தனை மக்களை சாட்சியாக வைத்து சொல்கிறோம், எந்த உலமா வேணா கொண்டு வா, நீங்க சொல்றது பொய், நீங்க கத்தம் பாத்தியா மூழுது தட்டு தாயத்து கொடிமரம் சந்தாக்கு எல்லாம் என்ன பேசுவா, மதுஹபு தரிக்கா பீரு முரீது என்று நீங்கள் எப்படி எல்லாம் இந்த சமுதாயத்தை நாசப்படுத்தி வைத்திருக்கிறீர்களோ அது Quran ல இல்லை என்று நாங்கள் நிரூபிக்க நாங்கள் தயார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தரவில்லை என்று நாங்கள் நிரூபிக்க தயார். நீங்கள் தயாரா? இந்த அறைகூவலை எங்க வச்சு விடுறேன்? உலமாக்கள் இல்லாத பட்டிக்காட்டில் விடவில்லை, உலமாக்கள் நிறைந்திருக்கிற கோட்டையில வைத்து இந்த சவால் 25 வருஷமா விடுறோம். இப்ப அவங்க காதுக்கு போய் சென்றடையட்டும் இந்த அறைகூவல். மேல் விசார முக்தி எல்லாம் கூட்டிட்டு வா, உலமாக்கள் எல்லாம் கூட்டிட்டு வா, பெரிய பேராசிரியர் எல்லாம் கூட்டிட்டு வா. இவர்கள் பத்தல என்று சொன்னா தேவபந்தில் இருக்கிற உலமாவை சேர்த்து கூட்டிக்க, அவங்களும் பத்தலையா பாகிஸ்தான்ல வேணாலும் கூட்டிட்டு வா, எகிப்து ஜாமியுல் அஸ்கர்ல வேணாலும் கூட்டிட்டு வா, எங்க வேணாலும் கூட்டிட்டு வா. நாங்கள் எடுத்து வைக்கிற ஹக்குக்கு முன்னால் தவிடுபடியா ஒருவரும் வரமாட்டார்கள், வந்ததும் இல்லை வரவும் மாட்டார்கள். ஏன்? நாங்க பெரிய திறமைசாலி, அவங்க திறமை இல்லைன்னு அர்த்தம் இல்லை. நாங்கள் சொல்வது சத்தியம், அவங்க சொல்வது அசத்தியம், அது அவங்களுக்கு தெரியும். அதான் காரணம். நாம இப்ப அசத்தியத்தில் இருக்கிறோம். உலமாக்களுக்கு தெரியுங்க. ஒரு மனிதன் இறந்து போன உடனே மூணாம் பாத்தியா ஓதுன்னு உங்களை ஏமாத்துறானே, அந்த ஆலிமுக்கு தெரியும் இது மார்க்கத்துல இல்லைன்னு தெரியும், காசுக்கு தான் செய்யறோம்னு தெரியும். ஏழாம் பாத்தியா வருஷ பாத்தியான்னு ஓதி உங்களை ஏமாத்துறாரு, அது Quran ல இல்லைன்னு அவருக்கு தெரியும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லலன்னு அவருக்கு தெரியும். இந்த அற்ப காசுக்காக அவர் செய்யற காரணத்தினால் இங்க வரமாட்டார் விவாதத்துக்கு. ஏன் வரமாட்டார்? விளங்குதா? அவர் செய்யறத Quran ல இருந்து காட்ட இயலாது, அவர் தெரிஞ்சே செய்கிறார் தப்பு. மூழுது ஓதுகிறாரா? அது கேளுங்க, ஏன் வரமாட்டேங்கிறாரு? அவருக்கு தெரியும் இது நம்ம வருமானத்துக்கு உண்டாக்குன பாட்டு கச்சேரி, மூழுதுங்கிறது நம்ம வருமானத்துக்கு உண்டாக்குன ஒரு கச்சேரி. இதுக்கு விவாதத்துக்கு போனோம்னு சொன்னா நம்மளால நிரூபிக்க இயலாது. தாயத்து போடுறாரு அஜர்த்து, நூலு முடிகிறாரு, தட்டு எழுதி தர்றாரு, நம்மளை ஏமாத்தி காசு புடுங்குறாரு, அவருக்கு தெரியும் இது தப்புன்னு சொல்லி. ஏன் சரின்னு நினைச்சதுன்னு விவாதத்துக்கு வருவான்? ஒருவன் விவாதத்துக்கு வருவதாக இருந்தால் அவன் தான் சொல்வது சரி என்று அவனுக்கு தெரிய வேண்டும், நம்பிக்கையாக இருக்க வேண்டும். நீங்க வேண்டால் அதை சரி என்று நினைக்கலாம். தமிழகத்தில் இருக்கிற ஒவ்வொரு உலமாவுக்கும் தெரியும் நம்ம மக்களை ஏமாத்துகிறோம், பிராடு பண்ணுகிறோம், மீலாது பொய், மௌலுது பொய், கத்தம் பொய், ராத்திபு பொய், தரிக்கா பொய், பீரு பொய், தபிலிக்கு பொய், சில்லா பொய், எல்லாம் பொய், இதுக்கு மார்க்கத்தில் எந்த ஆதாரமும் இல்லை அப்படின்னு அவர்களுக்கு தெரியும். தெரிந்து கொண்டு புகழுக்காகவோ காசுக்காகவோ வேறு ஆதாயத்திற்காகவோ செய்யற காரணத்தினாலதான் வரமாட்டேங்கிறாங்களே தவிர எதனால இல்ல? நாங்க ஒண்ணும் பெரிய அறிவாளிகளோ, அவர்கள் அறிவில் குறைந்தவர்கள், அறிவுள்ள சைத்தானுக்கு அறிவு இருக்கத்தான் செஞ்சு. ஏத்துக்கிறணும், ஹக்கு இருக்கணும், சத்தியம் இருக்கணும். சத்தியம் இல்லாத காரணத்தினாலதான் அவர்கள் இன்னைக்கும் வரவில்லை, கியாம நாள் வரைக்கும் வரமாட்டார்கள். இதை புரிந்து கொண்டு நம்ம அடிப்படைக்கு வருவோம். இப்ப செய்தி இதை போட்டு விமர்சிச்சு வேலை இல்லை. நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயங்கள் இருக்கு பாருங்க, அதுக்கு போயிருவோம். நாம் ஏற்றுக்கிற இந்த இஸ்லாமிய மார்க்கம் இருக்குது இல்லையா, இந்த மார்க்கம் அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட மார்க்கம் என்பதை நீங்கள் முதல்ல நம்ப வேண்டும். நம்ம ஏத்துக்கிற இந்த மார்க்கம் இருக்குல்ல, இந்த Islam ங்கிற மார்க்கம் ஒரு 10-50 அறிஞர்கள் எல்லாம் கூடி ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்ச மார்க்கமா? அப்படிலாம் கண்டுபிடிச்சது இல்லை. இந்த மார்க்கத்தை பத்தி நம்ம எப்படி நினைக்கணும்? இந்த மார்க்கம் படைத்த இறைவன் மூலமாக அவன் தூதர் வழியாக நமக்கு கிடைத்தது. இது அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுகிறான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய தினம் உங்கள் மார்க்கத்தை நான் முழுமைப்படுத்தி விட்டேன். அல்லாஹ் சொல்றான், நான் முழுமையாக்கினேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடைசி ஹஜ்ஜில இந்த வசனத்தை அல்லாஹ் அருளுகிறான். அப்பதான் உங்களுடைய பணிகள்லாம் முடிச்சு விரைவில் போக போகிறார்கள். அந்த கட்டத்தில் இந்த வசனத்தை அருளி அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இந்த மார்க்கத்தை நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறேன், நான் முழுமையாக்கி இருக்கிறேன். வஅத்மம்து அலைக்கும் நிஅமத்தி, எனது அருட்கொடைகளை உங்களுக்கு நான் நிறைவுபடுத்தி இருக்கிறேன். ஒரு ரலீத்து லக்குமுல் Islam தீனா, Islam என்ற இந்த மார்க்கத்தை வாழ்க்கை நெறியாக நான் பொருந்திக் கொண்டேன். அப்ப என்ன அர்த்தம்? இந்த மார்க்கத்தை தந்தவன் அல்லாஹ். இந்த மார்க்கத்தை எப்படி தந்தேங்கிறான்? முழுமையா தந்தேங்கிறான். விளங்குதா உங்களுக்கு பாயிண்ட்? நீங்க வச்சுக்கிற இந்த Islam ங்கிற மார்க்கம் இருக்குதே, அதை தந்தது யாரு? அல்லாஹ். எப்படி தந்தா? பாதியை தந்துட்டு பாதியை நீனா போட்டு செஞ்சுக்கன்னு தந்திருக்கிறானா? அப்படி தரல. ஒரு மனுஷனுக்கு 5 இட்லி தேவை, 3 இட்லி கொடுத்துட்டு 2 இட்லி நீனா வாங்கி சாப்பிட்டுக்க இப்படி சொன்னு வைங்க, அவன் இஷ்டத்துக்கு சாப்பிட்டுக்கிறான். அவனுக்கு எத்தனை தேவையோ அத்தனை அள்ளி போட்டுன்னு வைங்க, வயிற்றுல இடம் இருக்குமா? அப்புறம் இருக்காது. அல்லாஹ் உங்களுக்கு என்ன சொல்றான்னு கேட்டா, இந்த மார்க்கத்தை நான் உனக்கு முழுசாக்கி தந்துட்டேன், ஃபுல் பண்ணிட்டேங்கிறான். அப்ப அல்லாஹ் தந்திருக்கிற இந்த மார்க்கம் அல்லாஹ்வால் முழுமைப்படுத்தப்பட்டது. இதுதான் பஞ்சாயத்து, இதுதான் விவகாரம். நாங்கள் என்ன சொல்கிறோம்? இந்த மார்க்கத்தை தந்தவன் அல்லாஹ்வா இல்லையா? நாங்கள் அல்லாஹ் தந்தான் என்று சொல்கிறோம். அல்லாஹ் தந்தது அரைகுறையா தந்தானா முழுசா தந்தானா? முழுசா தந்தான் என்று சொல்கிறோம். முழுசா தந்தான் என்னங்க அர்த்தம்? முழுசா தந்தான் என்ன அர்த்தம்? அதுக்கு பிறகு எதுவும் அதுல வரக்கூடாது, அதான் அர்த்தம். முழுசா ஆயிடுச்சுன்னா என்ன அர்த்தம்? ஃபுல்லா இல்ல, ஃபுல்லா ஆயிடுச்சுன்னா என்ன அர்த்தம்? டேங்க் ஃபுல்லா ஆயிடுச்சு என்ன அர்த்தம்? மறுபடி டேங்குல தண்ணி போவாது, போனா உள்ளது வெளியே போயிரும். டேங்கு நிறைஞ்சு அப்படி தழும்பி கொண்டு நிற்கும் போது, தண்ணி தேங்கி தழும்பி கொண்டு நிற்கும் பொழுது வெளியே இருந்து இன்னும் கொஞ்சம் ஒருத்தன் தண்ணி எடுத்து ஊத்துறான், ரெண்டு கூட தண்ணியை ஏன் பங்கு இருக்கட்டும் இருக்குமா? இவன் ஊத்துற 2 தண்ணி உள்ள போனுச்சுன்னு சொன்னா உள்ள இருந்த 2 கூட தண்ணி வெளியே வந்துடும். அப்ப முழுமையாக்குறதுக்கு என்ன அர்த்தம் என்று கேட்டால், அதுல வேற ஒண்ணும் வரவே கூடாது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஈயாக்கும் உங்களை எச்சரிக்கிறேன். அவங்களும் சொல்றாங்க, ஈயாக்கும் உங்களை எச்சரிக்கிறேன். வ முஹ்தஸாத்தில் உமூர், எனக்கு பின்னால் உருவாக்கப்படுகிற காரியங்களை விட்டு உங்களை நான் எச்சரிக்கிறேன். எனக்கு பிந்தி உண்டாகும்ல அதெல்லாம் உங்களை எச்சரிக்கிறேன். ஏன் எச்சரிக்கிறேன்? குல்ல முஹதஸத்தின் பிதா, எனக்கு பின்னால் உருவாக்கப்படுது மார்க்கம்னு சொல்லி எனக்கு பின்னாடி உண்டானா, நான் தான் அல்லாஹ்வுடைய தூதர், மார்க்கம் அல்லாஹ்வுடைய மார்க்கம், நான் தான் அதை வாங்கி தர போறேன், வாங்கி உங்களுக்கு தந்து விட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு பிந்தி இதுல ஏதாவது புதுசா வந்தால் நான் அல்லாஹ்ட்ட தூதரா இருக்கிறேன் இல்லைங்க, எனக்கு அல்லாஹ் முழுசா தந்துட்டான்ல, முழுசா தந்தது உங்கள்ட்ட கொண்டு தந்துட்டேன்ல, அதுக்கு அப்புறம் நானாக உன்னை கையில மடியில போட்டு உண்டாக்கினால் என்னவாக? குல்ல முஹதஸத்தின் பிதா, எனக்கு பின்னால் உருவாக்கப்பட்ட ஒவ்வொரு காரியமும் மார்க்கம் பேர்ல எதை உண்டாக்கினாலும் அது அனாச்சாரம். குல்ல பிதாத்தின் லலாலா, ஒவ்வொரு அனாச்சாரமும் வழிகேடு. குல்ல வலாலத்தின் பின்னார், ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் சேர்க்கும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் சொல்லாம மார்க்காண்டு ஒண்ணு நீங்க செஞ்சீங்கன்னா, அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லாம மார்க்காண்டு ஒண்ணு செஞ்சீங்கன்னா அதுக்கு என்ன கிடைக்கும்? நரகம். நரகம் தான் கிடைக்கும். நம்ம மௌலூ தானே ஓதுறோம், பாத்தியா தானே ஓதுறோம், நடக்காது. புரிஞ்சுக்கிறதுக்காக நான் உங்களுக்கு சொல்றேனே. இப்ப நம்ம இஷா தொழுதோம். இஷாவுக்கு எத்தனை ரக்கா தொழுதுங்க எல்லாரும்? வெளியூர் ஆளுக்கு 2 தொழு இருப்பீங்க, உள்ளூர் ஆளுக்கு 4 தொழுதீங்களா? இதெல்லாம் தொழுதீங்க? 4 தொழுதீங்க. இங்க வேலூர்ல ஜமாத்துல மசூரா பண்ணி 4 ரொம்ப கம்மியா இருக்குது, நம்ம ஒரு 8 ஆக்கிக்கிருவோம் அப்படின்னு என்ன பண்றாங்க, நாளையில இருந்து இஷா தொழுகை 8ங்கிறாங்க. இது ஏத்துக்கிறீங்களா? கூட தானே சொல்றாங்க, குறைக்கலையே. 4 2ன்னா குறைக்கலாம், 4 என்ன ஆக்குறாங்க, 8 ஆக்குறாங்க. இப்ப எல்லாரும் என்ன செய்வோம்? நல்ல அழகான வேலை, 4 ரக்காத்து 8 ஆக்கிட்டீங்க அப்படின்னு யாராவது சொல்லுவீங்களா? உதைப்பீங்களா? இழுத்து போட்டு உதைப்பீங்க. ஏன் அதிகமா தான் ஆக்குறாரு அவரு, குறைச்சிடல எங்க மார்க்கத்தை. அப்ப உங்க மனசாட்சி சொல்லுது, இவருக்கு இந்த அதிகாரம் இல்ல, அதை 8ன்னு சொல்ற அதிகாரம் ஒருத்தனுக்கு தான் இருக்குது, அதை 4ன்னு சொல்ற அதிகாரம் ஒருத்தனுக்கு தான் இருக்குது, யாருக்கு இல்ல? 8 நாளாக்கவோ 4 8ஆக்கவோ அஜர்த்துக்கு இல்ல, உலமாவுக்கு இல்ல, ஊருக்கு இல்ல, மக்களுக்கு இல்ல, எவருக்கு இல்லைன்னு வழங்குதுல. அப்ப என்ன வழங்குது? மார்க்கம் என்ற பெயரால் அல்லாஹ் ஒரு யூனிஃபார்ம் உங்களுக்கு தந்து விட்டான்னு சொன்னா அதுதான் மார்க்கமே தவிர நல்லது என்ற பெயர்ல நீங்க அதிகப்படுத்திக்கிற முடியுமா? ஒவ்வொரு ரக்காயத்திலையும் ஒரு ருக்கு செய்யறீங்க, 2 சைதா செய்யறீங்க. ஒருத்தன் என்ன பண்றான், என்ன ருக்கு சைதா மட்டும் 2, ருக்கு மட்டும் 1, அது என்ன கம்மியா இருக்குது, நம்ம டபுள் ருக்கு போடுவோம். இந்த ருக்குனா குனிகிறது தானங்க, பணிவு தானங்க. ஒரு தடவை குனிஞ்சா கொஞ்சம் பணிவு, 2 தடவை குனிஞ்சா அதிக பணிவு தானே. ஒருத்தன் நினைக்கிறா நம்ம இன்னையில 2 ருக்கு பண்ணுவோம். ருக்கு பண்ணுவது என்ன செய்யறது? அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் 2 ருக்கு பண்றான்.
ஏன்டா இப்படி பண்ற? ஒருத்தன் நினைக்கிறா நம்ம இன்னையில ரெண்டு ருக்கு பண்ணுவோம். ருக்கு பண்ணுவது என்ன செய்யுது? அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் ரெண்டு ருக்கு பண்றான். ஏன்டா இப்படி பண்ற? நான் மலையாளம் செஞ்சேன், நான் கூத்தாடிச்சேன், டான்ஸ் ஆடுறேன், ருக்கு தானங்க செஞ்சேன், சுபான ரப்பியல் ஆலாதனங்க அலிம் தானங்க சொன்னேன், நல்ல வார்த்தை தானங்க அப்படின்னு சொன்னா ஒத்துக்குருவீங்களா? அடை உன்னை எத்தனை தடவை ருக்கு செய்ய சொல்லி அல்லாஹ் சொன்ன அதை சொல்லு. அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன அதை செய்வியா? நீ தான் ருக்கு ஜாஸ்தியாக்குவியா? அப்ப நமக்கு மனசாட்சிக்கு விளங்குது, அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லி தந்ததுக்கு மேல உன்னை சேர்க்கிறது தப்பு. நல்லதுன்னு சொன்னாலும் தப்பு தான், கெட்டதுங்கிற பேர்ல சேர்த்தாலும் தப்பு தான். இது விளங்குதா இல்லையா? அப்ப மார்க்கம் நம்ம என்ன சொல்றோம்? மார்க்கம் என்ற பெயரால் ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்துச்சா இல்லையான்னு பாருங்க. ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்தா மார்க்கம் ஒத்துக்கிறீங்க, ரசூலுல்லாஹ் காலத்துல இல்லைன்னா மார்க்கம் இல்ல. இது எங்க இருந்து நான் இதெல்லாம் சொல்றோம்? நாங்களா இட்டு கட்டி சொல்றோமா? அல்லாஹ் Quran ல அழகா சொல்றான், இத்தபியூ.